புதுக்கோட்டை மற்றும் கிருஷ்ணகிரியில் தட்கல் முறையில் மின் இணைப்பு பெறுவதற்கான காலக்கெடு முடிந்துவிட்டதாக கூறியதால் அதிகாரிகளுடன் விவசாயிகள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். தமிழ்நாடு மின் பகிர்மான கழகத்தின் சார்பில் விரைவு தட்கல் திட்டத்தில் மின் இணைப்பு பெற விவசாயிகள் விண்ணப்பிப்பதற்கான அறிவிப்பு கடந்த 15ஆம் தேதி வெளியானது. இந்நிலையில் புதுக்கோட்டை, கிருஷ்ணகிரி மற்றும் ஓசூரில் உள்ள மின்வாரிய அலுவலகங்களுக்கு மின் இணைப்புக்காக வங்கியில் கட்டணம் செலுத்திய சீட்டுடன் விண்ணப்பங்களை விவசாயிகள் வழங்க சென்றனர். அப்போது அங்கிருந்த அதிகாரிகள் காலக்கெடு முடிந்ததாக கூறி விண்ணப்பங்களை வாங்க மறுத்ததால் வாக்குவாதம் ஏற்பட்டது. மேலும் கிருஷ்ணகிரி மற்றும் ஓசூரில் விவசாயிகள் சாலை மறியலிலும் ஈடுபட்டனர்.
எங்களுக்கு நியாயம் வேணும். எங்கள் விவசாயிகளுக்கு எங்களுக்கு வந்து விவசாயம் பண்ணுறதுக்கு வந்து இலவச மின்சாரம் வேணும். அதுக்கு வந்து இலவச மின்சாரமும் வேண்டாம், நாங்கள் தட்கலில் வாங்கிக்கிறோன்னு சொல்லிட்டு நாங்கள் டிடி எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். நகையை வச்சுட்டு வந்திருக்கிறோம், வட்டிக்கு வாங்கி எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். ரொம்ப கஷ்டப்பட்டு டிடி எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். இப்போ எங்களுக்கு வந்து கனெக்ஷன் கொடுத்தா தானே எங்களுக்கு நல்லாயிருக்கும். விவசாயிகள் வந்து விவசாயம் பண்ணால் தானே நல்லா இருக்க முடியும். தயவு செஞ்சு கவர்மெண்ட் வந்து கருணை கூர்ந்து எங்களுக்கு வந்து திரும்ப வந்து இன்க்ரீஸ் பண்ணிவிட்டு இந்த ஃப்ரீஸ் பண்ணுறதை வந்து ரிலீஸ் பண்ணி எங்களுக்கு எல்லாருக்கும் அட்லீஸ்ட் இப்போ டிடி எடுத்து விவசாயிகளுக்காச்சும் இங்கே இருக்கிறவங்களுக்கு வந்து எங்களுக்கு கனெக்ஷன் கொடுக்கறதுக்கு வந்து நீங்கள் ஆவணம் பண்ணணும். தயவு செஞ்சு எங்கள் கோரிக்கை வந்து ஏற்றுக்குங்க.
இதனிடையே திருவாரூர் வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் விவசாயிகள் குறைதீர்ப்பு நாள் கூட்டம் நடைபெற்றது. அப்போது மழையால் பாதிக்கப்பட்ட பயிர்களுக்கு நிவாரணம் வழங்க தமிழக அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று கூறி விவசாயிகள் முழக்கம் எழுப்பி போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
கவர்மெண்ட் சார்ந்த கம்பெனி நடத்தப்ப கூட எங்களுக்கு நிவாரணம் கிடைச்சிச்சு. ஓரளவுக்கு பெரிய அளவில் ஒரு 80% நிவாரணம் கிடைச்சிச்சு. ஆனால் கடந்த 4 ஆண்டு காலமாக, 4.5 ஆண்டு காலமாக இதுவரையிலும் எந்த நிவாரண இன்சூரன்ஸும் கிடைக்கல. நிவாரணத்தை பற்றி அரசு கவலையப்படுறதில்லை. நமக்கு என்னன்னு இருக்காங்க. இதே நிலை நீடிச்சுன்னா விவசாயிகள் விவசாயத்தை விட்டு வெளியில் போகிற சூழல் வரும். இன்னைக்கு வந்து ஆடியோ மீட்டிங்கில் பெரிய அளவில் ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணணும். இதை வந்து இந்த செயலி கணக்கை நீங்கள் கைவிடணும். உடனடியாக எந்த நிபந்தனையும் இல்லாமல் எங்களுக்கு நிவாரணத்தை ஹெக்டர் ஒன்றுக்கு 20,000ன்னு தமிழக அரசு அறிவித்ததை பரவலாக அனைத்து பேருக்கும் நீங்கள் கொடுக்கணும்.
இந்நிலையில் புதுக்கோட்டை மாவட்டம் தெற்கு வெள்ளாற்றிலிருந்து வீரமங்கலம் ஏரிக்கு போதிய அளவு தண்ணீர் திறந்துவிடப்படாததால் நெற்பயிர்கள் கருகி வருகின்றன. கதிர் முழுவதும் கருகி பெரும் இழப்பை ஏற்படுவதற்குள் தண்ணீரை திறந்துவிட வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.